விட்டு அடுத்த செகண்ட் தான் யோசிப்போம், ஆஹா சுடப்பட்டது என்னுடைய மகள் என்று அப்புறம் தான் யோசிப்போம். கோபத்திலே மனைவி அடித்து விட்டு அப்புறம் அவங்க சூட்கேஸ் எடுத்துட்டு போயிடுவாங்க அம்மா வீட்டுக்கு, ஆஹா கோபத்திலே அடித்திருக்க கூடாதுன்னு அப்புறம் யோசனை பண்ணுவோம். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு விட்டால் அறிவுக்கு பொரு பதறிய காரியம் சிதறிவிடும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் எல்லாமே உணர்ச்சிகள் பூராவுமே மனிதனை அறிவுக்கு அப்பாற்பட்டு செயல்பட்டு. நம்ம முதல்ல டாபிக்ல என்ன பேசணும்? அறிவுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாம் பேசினோம். ஆனால் மனிதர்கள் உணர்ச்சி வசப்பட்டு விட்டால் அவர்களுடைய செயல் அறிவுக்கு பொருத்தமாக இருக்காது என்பதை நன்றாக பதிவு செய்து கொள்ளுங்கள். இதனால் தான் மனிதன் அந்த நேரத்தில் மிருகத்தனமாக நடந்து கொள்வது எதனால் பார்க்கிறோம்? எவ்வளவு சம்பவங்கள் பார்க்கிறோம். உயர் அதிகாரி விடுப்பு தரவில்லை, லீவு தர மறுத்ததால் உயர் அதிகாரி சுட்டுக்கொலை. பிளஸ் டூ மாணவன் ஏன் இப்படி நன்றாக மதிப்பெண் எடுக்கவில்லை என்று தந்தை கேட்டார். துப்பாக்கி சுட கற்றுக் கொடுத்ததே தந்தை தான், தந்தை சுட்டுக்கொலை. தேநீர் கொண்டு வர தாமதம், மனைவி சுட்டுக்கொலை. டிவி ரிமோட் கண்ட்ரோலை கொடுக்கவில்லை, அண்ணன் அடித்து கொலை. மாணவன் ஆசிரியர் ஒரே அறை, கம்ப்யூட்டரை முறைப்படி மூடவில்லை, ஆசிரியை கேட்டார், காதில் காது சவ் ஆசிரியையின் காது சவ்வு கிழிந்தது. எமோஷன். இனக்கலவரங்கள் நடக்குது. ஐந்து வயது குழந்தை கார் ஏற்றிக் கொள்ளுகிறான். வெறுப்பு என்று சொல்லக்கூடிய இன முஸ்லிம்களை வெறுக்கக்கூடிய இந்த வெறுப்பை ஏற்றி வைத்த அந்த உணர்ச்சி ஐந்து வயது பெண் குழந்தையை கார் ஏற்றிக் கொள்கிறார்கள். இதுல இருந்து என்ன தெரியுது? அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்ப நம்ம முதல்ல ஒண்ணு சொல்றோம், ஒரு உதாரணம் சொல்றேன். ஃபோர்ஸ் போய் கூகுள்ல பாருங்க, ஃபோர்ஸ் ஃபீல்டு தியரி என்று ஒரு ஒரு கோட்பாடு இருக்கிறது, கருத்து. அது என்னன்னா, மனிதன் எவ்வளவு சிறந்த அறிவாளியாக இருந்தாலும் சரி, நம்ம ஐந்து வளங்கள், மனித வளங்கள் ஐந்துன்னு சொன்னோம். அவங்ககிட்ட எவ்வளவு பெரிய திறமைகள் இருந்தால், அது இன்டலெக்சுவல் ரிசோர்ஸ், சைக்காலஜிக்கல் எல்லாமே இருந்தாலும், அவனிடம் உணர்வு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த இந்த பலவீனத்தை அவன் வெல்லவில்லை என்று சொன்னால் அவன் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியாது. அதற்கு நான் சொல்லக்கூடிய உதாரணம், ரோடு, அழகான ரோடு, காரு புத்தம் புது காரு, எல்லா விதமான பவர்ஃபுல் காரு. ஆனால் அந்த ரோட்ல போய் செல்லும் வரும்பொழுது இவன் குடித்திருந்தான் எப்படி ஓட்டுறது? அல்லது ரோடு பையன் குடிக்கல, டிரைவர் குடிக்கல, ஆனா ரோடு பூரா பாறாங்கல்லாம் கிடந்தா அப்ப என்ன செய்யணும்? நம்ம பாறாங்கல் அப்புறப்படுத்தாம போக முடியாது. ஆனா பாறாங்கற்களை அப்புறப்படுத்தி விட்டு டிரைவர் நல்லா இருந்தா நீங்க வீணா போன காரை கொடுத்தாலும் ஸ்லோவாவது கொண்டு போய் சேருவான், இலக்கை அடைவான், வாழ்க்கையில வெற்றி பெறுவான்.
ஒரு டாக்டர் எம் எஃப்ஆர்சிஎஸ் எஃப்ஆர்ஏசிஎஸ் எல்லாம் படிச்சிருக்காரு. ஆபரேஷன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ன்னு சொல்லி தான் ஆபரேஷனை ஆரம்பிப்பார். சிக்கலான அறுவை சிகிச்சைகளை சுப அருமையாக செய்து முடிக்கக்கூடிய டாக்டர். ஆனால் அவர் மருத்துவமனைக்கு சென்றால் மூணு வேளை சாப்பாடும் ஹோட்டல்ல தான். ஏன்? மனைவி கோபித்துக் கொண்டு போய்விட்டார். இன்னொரு ப்ரொஃபசர், அவருக்கு ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியிலே வேலை கொடுக்கப்படுகிறது. எதனால் கொடுத்தாருன்னா கோல்டு மெடல். பிஏ எந்த பிஏ எம்இ எதை எடுத்தாலும் எல்லாத்திலையும் first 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 gold medal. இவர் ஒரே ஒரு வகுப்பை தான் எடுத்தார். வேலை கொடுக்கப்பட்டது. முதல் நாள் வகுப்புக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து போர்டில் பாடம் நடத்துறார். வந்து உள்ளே நுழைந்ததுமே மாணவர்களுக்கு முதல்ல ஆசிரியர்னு ஒருத்தர் வந்தா ஒரு ஜோக் அடிக்கணும், ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும், ஒரு ஒரு ரிலாக்ஸ்டு ஒரு அட்மாஸ்பியரை ஒன்று உருவாக்கிட்டு அப்புறமா தான் பாடம் நடத்த போகணும். இவர் வந்த உடனேயே நேரடியாக போர்டில் போய் பாடம் நடத்த ஆரம்பிச்சார். மாணவர்களுக்கு ஒரு மாதிரியாக ஆகிவிட்டது. என்னடா வந்த உடனேயே முதல் கிளாஸ்லயே யாருன்னு ஒரு அறிமுகம் கூட படுத்தாம இவர் என்ன மாணவர்கள் என்ன செய்வாங்க? ஓஹோ சவுண்டு ராஸ்கல்ஸ், என்ன ஆகும்? திரும்பி போர்டு பக்கம் திரும்பினா மறுபடியும் சவுண்டு. ஒரே ஒரு இந்த இந்த இவங்களுக்கு என்னால் பாடம் நடத்த முடியாது. இவர் எப்படி ஆசிரியராக வர முடியும்? இவர் எப்படி பேராசிரியராக வர முடியும்? ஆக வாழ்க்கையில வெற்றி பெறணும் என்று சொன்னால் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் மிகச் சிறப்பாக கையாள தெரிந்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உணர்ச்சி பற்றி சொல்லும் பொழுது குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹுலிகல் இன்சானு மின் அஜல். நான் அமிக்டாலா என்று சொன்னேன். இது மேற்கத்திய அறிஞர்கள் ஆய்வு செய்து எமோஷனல் பிரெயின் என்று ஒன்று கண்டுபிடித்து இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும், எமோஷனல் ஹைஜாக் என்று பெயர் வைக்கிறார்கள். எமோஷன் ஆயிட்டாக்கா அவன் மிருகமாக மாறி விடுகிறான், இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, ஹுலிகல் இன்சானு மின் அஜல், இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம். மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கின்றான். இன்னல் இன்சான ஹுலிக ஹலுவா, நிச்சயமாக மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கிறான். எழுபதாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். அப்படின்னா இந்த உணர்ச்சினே ஒன்று இல்லாம, உணர்வு உணர்ச்சியெல்லாம் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் வாழ்க்கை? ஏன் அல்லாஹ் கொடுத்தான்? ஏன் மனிதனை மிருகமா ஆக்கணும்? உணர்ச்சிகளை இல்லாவிட்டால் என்ன ஆகும்? உணர்ச்சிகளே இல்லாத வாழ்க்கை, உணர்வற்ற வாழ்க்கை, அது போர் அடிக்கிற வாழ்க்கை. வாழ்க்கை சிறப்பாக மகிழ்ச்சியாக, மகிழ்ச்சி என்பதே ஒரு உணர்வு தான். வாழ்க்கையில மகிழ்ச்சியே இருக்க முடியாது. ஒருவனுக்கு என்ன ஆயிட்டு தான், உதாரணத்துக்கு ஒரு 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 கட்டடத்தில் அவன் வே ஒரு வேலை செய்யும் பொழுது அவனுக்கு அமிக்டாலா ஏற்கனவே ஆப்ரேட் பண்ணி எடுத்தாச்சு. அவனுக்கு ஃபீல் எமோஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அவனை சோதனை செய்கிறார். என்னன்னா, ஒரு மூளையில ஒரு ஃபயரை, ஒரு நெருப்பை உண்டாக்கி அந்த நெருப்பை பார்த்து இவன் எப்படி செயல்படுகிறான் என்று அவனை சோதித்தார்கள். நெருப்பு வந்ததற்கு பிறகு அவன் அறிவு சொல்லுகிறது அது அணைக்கப்பட வேண்டும் என்று. இப்ப நீங்க ஒரு நெருப்பை பார்த்தால் அடு கிச்சன்ல நெருப்பு பத்திக்கிச்சு, உடனே என்ன பண்ணுவோம்? ஒரு அவசரம் நமக்கு வருமா வராதா? ஆனால் இவன் என்ன செய்தான்? நெருப்பை அணைக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் உணர்வு உணர்ச்சி இல்லாத நிலையிலே மிக மெதுவாக நடந்து சென்று அதனை அணைக்க, அதுக்குள்ள என்ன ஆகும்?
அப்ப என்ன, ஒரு ஆபத்திலிருந்து உன்னை ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்கு அவனை அவசரமாக தூண்டக்கூடியது உணர்ச்சி, அது தேவை. ஒரு தீமை நடக்கிறது, நமக்கு சம்பந்தமில்லாத ஒரு பெண் பஸ்ஸிலே பயணிக்கிறாள், எனக்கு அல்லாஹ் தஆலா உடல் வலிமையை கொடுத்திருக்கிறான். குடிகாரவர்கள் சில பேர் அந்த பெண்ணை கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். அப்ப என்ன வரணும்? கோபம் என்று தீமையை தடுக்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். கோப உணர்ச்சி இல்லாவிட்டால் தீமையை எவ்வாறு தடுப்பது? பய உணர்ச்சி இல்லாவிட்டால் என் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு எப்போது வரும்? ஒவ்வொரு உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் ஒரு தேவை இருக்கிறது, அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் அவைகளை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்த வேண்டும். அதனை மீறி நாம் செயல்படுத்தி விடக்கூடாது என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. அதில் என்னன்னா, இப்போ என்ன ஆயிரத்தி அதாவது ரெண்டாவது உலக யுத்தத்துக்கு பிறகு கார்பரேட் செக்டர்ல மிகப்பெரிய வணிக நிறுவனங்கள் எல்லாம் ஒருத்தவனை வேலைக்கு எடுத்தாங்கன்னா எந்த அடிப்படையில் அவனுக்கு வேலை எடுப்பாங்கன்னா, அவனுடைய அறிவு திறனை எவ்வளவு குயிக்கா அவன் வேலை செஞ்சு கொடுப்பான், எவ்வளவு எக்ஸ்பர்ட்டா இருக்கும் ஒரு துறையில, எவ்வளவு அறிவு நுட்பம் அவனிடத்துல இருக்கு, எவ்வளவு அனுபவம் அவனிடத்துல இருக்கிறதுங்கிறது தான் கொடுத்தாங்க. ஆனால் அவனுக்கு கீழே ஒரு பத்து பேரை கொடுத்து இந்த பத்து பேரையும் வைத்துக் கொண்டு நீ வேலை செய் என்று சொன்னால் தன்னுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த தெரியாதவர்கள் அந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு தப்பும் தவறுமாக செய்து கம்பெனிக்கு நஷ்டத்தை உருவாக்குகிறார்கள். அப்படின்னா இவர்களுக்கு வேறொன்று தேவை. அது என்னன்னு கேட்டா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய திறன், அதான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். ஆக உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அறிவுபூர்வமாக கட்டுப்படுத்தக்கூடிய திறமை அவனுக்கு இருக்கிறதா? அதுக்கு பேர் இக்யூ என்று பெயர், எமோஷனல் கோஷன் இக்யூ என்று பெயர் வைத்தார்கள். அதற்கு பிறகு என்னன்னா, இப்ப கொஸ்டின் என்ன, சில பேர் என்ன சொல்றாங்க, அவர் எப்போதுமே அப்படித்தாங்க, அவர் கோவப்படுறது அவரோட நேச்சர், அவரோட பிறவி குணம், அதெல்லாம் மாற்றவே முடியாது. இவர் பயந்தாங்களே, இவர் எப்பத்தாலும் எதுக்கெடுத்தாலும் இவர் பயந்து சாகக்கூடியவர். இப்படியா? இல்லை. நம்முடைய மூளை அமைப்பிலே ஒரு அறுபது அல்லது அறுபத்தைந்து நாட்கள் திட்டமிட்டு ஒரு செயல், ஒரு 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 குறிப்பிட்ட உணர்வையும் உணர்ச்சியும் எப்படி கையாள்வது என்பதை மாற்றி கற்றுக் கொடுத்து விட்டால் அவரிடத்திலே உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய திறனை மாற்றி காட்ட முடியும் என்பதை பயிற்சி மூலமாக கொடுக்க துவங்கி விட்டார்கள் அந்த பெரு வரி வணிக நிறுவனம். இன்னைக்கு அது பெரிய பிசினஸ். அது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ட்ரைனிங்கிறது ஒரு பெரிய பிசினஸ். கோபம் கோபப்படக்கூடிய பெரிய எக்ஸ்பர்ட்டா இருப்பான், திறமைசாலியா இருப்பான். ஆனால் கோபப்படக்கூடிய அந்த திறமையில் அந்த பலவீனத்திலிருந்து அவனை பாதுகாப்பதற்காக அவனுக்கு பயிற்சி எப்படி கொடுப்பாங்கன்னா, அவன் கோபப்படக்கூடிய சூழ்நிலை அப்படியே வீடியோ எடுத்து அவனிடமே போட்டு காட்டுவது. அப்புறம் கோபம் வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மாற்று திட்டம் ஒன்றை அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள், அந்த பயிற்சியை கொடுப்பார்கள். இப்படி அவர்களுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய திறனை அவர்கள் அதிகரிக்கக்கூடிய பயிற்சியை வழங்குகிறார்கள். இது ஏன் இதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இது விவாதிக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த உணர்வும் உணர்ச்சிகளும் மனித வாழ்க்கையின் எல்லா வட்டங்களிலும் விரவி கிடக்கின்றன. நம்ம முதல்ல சொன்னோம் ஹெச்ஆர்டி, மனித வள மேம்பாடு. நான் ஒரு சிறந்த ஆளுமையாக, பர்சனாலிட்டியாக நான் வர வேண்டும் என்று சொன்னால் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துவது அவசியம்.
இரண்டாவது, எனக்கு நான் ஒரு திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னால், எனக்கும் மனைவிக்கும் இடையிலே வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் கணவன் மனைவி உறவில் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். நான் ஒரு குழந்தையை வளர்க்கிறேன், புள்ள சின்ன புள்ளையில நல்லா தான் இருந்தான், பத்து வயசு வந்த நல்லா தான் இருந்தான், ஆனா பதிமூணு வயது வந்ததற்கு பிறகு என் பேச்சை கேட்க மறுக்கின்றான், நான் சொல்வதற்கு நேர் மாற்றமாக செயல்படுகின்றான் என்று அவர்களுடைய பிஹேவியர், அவர்களுடைய செயல்பாட்டில் குறைகளை அடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த குழந்தை வளரும் பொழுது எப்படிப்பட்ட உணர்வுகளோடு அது வளர்ந்து வருகிறது என்பதை பெற்றோர்கள் கவனிக்க தவறி விடுகிறார்கள். குழந்தை வளர்ப்பில் உணர்வுகளும் உணர்ச்சிகளும், பணியிடத்தில் உணர்வுகளும் உணர்ச்சிகளும். நான் ஒரு தலைவனாக இருக்கிறேன், ஒரு கம்பெனியை வழிநடத்துகிறேன், ஒரு பிசினஸை வழிநடத்துகிறேன், ஒரு சமூக நிறுவனத்தை வழிநடத்துகிறேன் என்று சொன்னால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய திறமை தலைமைக்கு தேவை என்று சொல்கிறார்கள். குர்ஆன்ல வருது, நான் பின்னாடி வருகிறேன். ஆக எல்லா இடங்களிலும் இன்னொரு பாயிண்ட் முக்கியமான சொல்றேன். நீங்க கார் வாங்குறத பத்தி ஒரு தம்பி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ இருந்தா வேற ஒரு உதாரணம் சொல்லியிருப்பீங்க. அல்லாஹ் சொல்றான், நாலாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தை போய் எடுத்து பாருங்கள். சரி, ஒரு பொண்ணை எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? அறிவா உணர்வா? ஒரு புடவையை எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? அறிவு வந்து பார்க்குது ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கலாமா கெப்பாசிட்டியா? மனசு என்ன சொல்லுது? கலர் சூப்பரா இருக்கு, இது விட்டா வேற யாரோ அடுத்த ஒரு நிமிஷம் விட்டா அடுத்தவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க போல இருக்கு. என்ன பண்ணுவோம்? செலக்ட் பண்றது எல்லாமே உணர்வும் உணர்ச்சியும் தான், பாக்கெட் அப்புறம். அல்லாஹ் சொல்றான், ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் பொழுது சொல்லுங்க, அறிவை கொண்டா இப்ப என்ன டிகிரி தானே, எம்ஏ படிச்சிருக்காரு, எம்காம் படிச்சிருக்காங்க, எம்பிஏ படிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, சிங்கப்பூர் மாப்பிள்ளை, எல்லாம் இன்டெலெக்ட் வேலை செய்யுது. அல்லாஹ் சொல்றது என்ன தெரியுமா? ஃபன்கிஹு மா தாபலக்கும். சுப்ஹானல்லாஹ். ஃபன்கிஹு நிக்காஹ் செய்து கொள்ளுங்கள், மா தாப உங்கள் மனசுக்கு பிடித்தவரை திருமணம் செய்து கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த தாபங்கிற வார்த்தைக்கு பிடித்ததுங்கிறது சும்மா டிரான்ஸ்லேஷன். உங்களை உங்களுக்காக அதில் உள்ள அத்தனை மொழிபெயர்ப்புகளையும் நான் குறித்து வைத்திருக்கிறேன். எப்படி தெரியுமா? உங்களுக்கு பிடித்தமான பெண்களை மணந்து கொள்ளுங்கள், உங்கள் மனதிற்கு இன்பம் அளிக்கிற பெண்ணை மணந்து கொள்ளுங்கள், உங்கள் மனதிற்கு ஒத்துப்போகின்ற பெண்ணை மணந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற பெண்ணை மணந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு இனிப்பான பெண்ணை மணந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நறுமணம் அளிக்கின்ற பெண்ணை மணந்து கொள்ளுங்கள், உங்கள் மனதுக்கு அமைதி அளிக்கிற மனைவியை மணந்து கொள்ளுங்கள், உங்களை நகைச்சுவைப்படுத்தக்கூடிய சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள். அத்தனை பொருள்களையும் கொண்டது அந்த ஃபன்கிஹு மா தாபலக்கும். திருமணத்தை சாய்ஸ்லேயே வந்து அல்லாஹ் தஆலா உணர்வுக்கு தான் இடம் அளிக்கிறான். உணர்ச்சியை கட்டுப்படுத்தலைன்னா உடல் நலமை வீணாய் போயிடும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் மனிதனுடைய ஒழுக்கம், ஒரு பிராக்டிசிங் முஸ்லீமாக இருப்பான், ஐந்து வேளை தொடர்ச்சி தொடக்கூடியவனாக இருப்பான். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியவில்லை என்றால் பாவத்தில் விழுந்து விடுவான். அடுத்த டாபிக், மூணாவது டாபிக்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இதனை இது வரைக்கும் நான் உங்களுக்கு பொதுவாக சொன்னேன். அப்படின்னா காலையில நம்முடைய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல, அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்?
உணர்வுகளை உணர்ச்சியை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத சொல்லி இந்த உரையை நாம் நிறைவு செய்வோம். அதாவது குர்ஆன்ல ஒரு ஒரு வார்த்தை, அழகான வார்த்தை இருக்குது. ஜிடி வச்சப்ப நீங்களே சொல்வீங்க. என்ன வார்த்தை தெரியுமா? சபுர். சபுர்னா என்ன அர்த்தம்? ஆங்கிலத்தில் பேஷன்ஸ், தமிழ்ல பொறுமை. பஸ் வர்றதுக்கு ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த பஸ் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். பஸ் ஸ்டாண்டில் பொறுமையா உட்கார்ந்துக்கிறதுக்கு பேரா சபுரு? அல்ல. பொறுமைனா என்ன? இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். அரபியில் நீங்க காலையில சொன்ன ஆழமாக ஒன்றை தெரிந்து கொள்ளணும். குர்ஆன்ல உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமாக ஆய்வுக்கு உட்படுத்தினாதான் அதனுடைய உண்மையான பொருள் உங்களுக்கு புரியும். இப்ப சபுருக்கு ஆழமான பொருளை பார்ப்போம். சபுர்னு என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு யானை அது காலில் ஒரு கட்டு போட்டு அது ஓடி விடாமல் தடுக்கிறோம்ல அந்த செயின், அதுக்கு பேரு ஃபெட்டரிங்னு பேரு. சபுர்னா தான் ஒரு யானையையே ஓட விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த சங்கிலி போட்டு கட்டுறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் ஃபெட்டரிங். அதான் சபுர். To restrict somebody's freedom to do what they, ஒருத்தவனை அவன் எதை செய்ய நினைக்கிறானோ அதை செய்ய விடாமல் தடுக்கிறது, கால் விலங்கு போடுறது தான் ஷாக்லிங். அதே போல மனிதனுக்கு உணர்வுகள் உணர்ச்சிகள் வெளிப்படும் போது அதை வெளியே விட்டு விடாமல் பிடிச்சி யானையை கட்டுவது போல் இழுத்து நிறுத்துவது தான். அப்படின்னு அர்த்தம். உணர்ச்சிகளை வெளிப்படுத்த விடாமல் தடுத்து என்னை நான் காத்துக் கொள்கிறேன் அல்லவா, அதுக்கு பேர் தான் சபர். இது இன்னும் அழகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு தாய் பிள்ளை இறந்து போயிடுச்சு, அவங்க வந்து அடக்கம் பண்ணியாச்சு, ஜன்னத்துல் பக்கீல மதீனாவில் நடக்குது. அந்த தாய் அந்த கபரஸ்தானுக்கு பக்கத்தில் நின்று அழுகிறார்கள், சத்தமிட்டு அழுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியே போகும்போது பொறுமையாக இருங்கள் என்று சொல்கிறார்கள்.